மாதிரி தெரியும். 3 வரி எலும்புகள் அந்த இடத்துல தெரியும். அந்த வரி எலும்புகளை அப்படி ஒரு அசக்கி விடுறது பக்கவாட்டில். இது மூணாவது. நாலாவது நட்சத்திர காலம். கண்களினுடைய கடைசி பகுதியில் 2 விரலையும் அப்படி உள்ளே விட்டு கொஞ்சம் அழுத்தி கொடுத்தீங்கன்னா அப்படியே நட்சத்திரம் நட்சத்திரமாக தெரியும் கண்ணுக்கு எல்லாமே. அப்படியே வெறுமை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். சொல்லிட்டெல்லாம் கூடாது அதை. இதுக்கு பேர் வந்து நட்சத்திர காலம். அப்படியே வெளிப்பக்கம் அப்படியே வெளியில் வந்துட்டீங்கன்னா நெத்தி பொட்டு இருக்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து அண்ணான் காலம். இந்த 5 வர்மா பாயிண்ட்டையும் இயக்கிட்டோம்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் நமக்கு சரியாகி விடும். பூர்வ வர்மம், மந்திர காலம், காம்போதிரி காலம், நட்சத்திர காலம், அண்ணான் காலம். இந்த 5 ஆக்டிவேட் பண்ணுறது தான் நம்மளுடைய கண் பயிற்சி. இந்த 5 பாயிண்ட்டு தான். இந்த 5 பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டாலே நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வராது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நரம்புகளில் கிட்டத்தட்ட 22,330 நரம்புகள் இந்த கண்களோடு நேரடி தொடர்பினை உடையது. நம்மளுடைய தலைப்பகுதியில் 7,000, கண்களில் 4,000 11, காதுகளில் 3,000 14, கன்னத்தில் 5,000 19, மூக்கில் 3,330. மொத்தம் 22,330 நரம்புகள் இந்த கண்களோடு நேரடி தொடர்பினை உடையது. கண்ணில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த 22,330 நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் பாதிக்கும். அவ்வளவு முக்கியமான உறுப்பு தான் வந்து இந்த கண். அப்போ இந்த கண்ணு தான் இந்த ஐ மூமெண்ட்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எல்லா டைரக்ஷன்லேயும் இந்த கண்ணை நாம் வந்து திருப்புறோம். அதில் கொடுத்துருக்கு பாருங்க, அந்த கண்ணை சுற்றி இருக்கிற அந்த வெளிப்புறமாக இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து ஒயிட் தின் மசில்ஸ், நடுவில் இருக்கிறது தான் கருவிழி பீப்புள். அப்போ அந்த ஒயிட் தின் மசில்ஸ் இருக்கிற பகுதியில் 6 வகையான தசைகள் அந்த இடத்துல இருக்குது. அதிலே கொடுத்துருக்கு பாருங்க, superior oblique, superior rectus, medial rectus, lateral rectus, inferior rectus, inferior oblique. 6 வகையான தசைகள் இந்த கண்களில் இருக்கிறது. அந்த கருவிழி இருக்கு பாருங்க, அதில் 2 இருக்கு, ஐரிஸ் மசில்ஸ் மற்றும் செலீரியஸ் மசில்ஸ். மொத்தம் 8 வகையான தசைகளையும் இந்த ஒரே கண் பயிற்சியில் நாம் வந்து இயக்குகிறோம்.
அந்த இயக்கும் பொழுது பாருங்க, இப்போ இந்த கண் பயிற்சி செய்யும் பொழுது பொதுவாக நம்ம கண் பயிற்சி எப்படி செய்வோம்? கண் பயிற்சியை எப்படி செய்வோம்? கைகளை வச்சுப்போம், வஜ்ராசனத்தில் உட்காருவோம், கைகளை அப்படி வச்சுப்போம்.
நிறைய ஸ்ட்ரைட்டாக செய்கிறோம், அந்த மாதிரி செய்யக்கூடாது. நிறைய பேர் ஸ்ட்ரைட் செய்கிறோம்.
அப்படி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அதுவா? ஃபஸ்ட்டு ரைட் லெஃப்ட் இல்லை, first Right left இல்லை, ரைட் லெஃப்ட் இல்லை ஃபஸ்ட்டு.
ரைட் லெஃப்ட்டுமா, right left first.
இப்போ இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ரைட் லெஃப்ட்டை நீங்கள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்க முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளைவாக வரணும்.
வளைவா வரும், வளைவா ஆர்ச்
ஒன்றும் இல்லை. இப்போது மேட்டூர் டேம் இருக்குல்ல, மேட்டூர் டேம் எப்படி கட்டிருக்கிறாங்க? டிசைன் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எதுக்கு ஒரு கர்வு கட்டினாங்க? எல்லா டேம்லாம் பார்த்தீங்களா, டேம்லாம் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வளைவு.
எதுக்கு அந்த வளைவு? ப்ரெஷர், அந்த ஃபோர்ஸை வந்து தாங்கிறதுக்கு.
நம்ம கண்ணு எப்படி இருக்குங்க? இப்படி தானேங்க இருக்கு.
நம்ம கண் எப்படி இருக்கு?
நம்ம கண்ணு ஸ்ட்ரைட்டா இல்லை, இப்படி தானே இருக்கு. வளைவா
கண்ணும் அதே மாதிரி தான் இருக்கு. அப்போ அந்த கண் பயிற்சி எப்படி பண்ணணும்? டேம் மாதிரி தான் பண்ணணும். டேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணணும், ஸ்ட்ரெயிட் பண்ணக்கூடாது.
ஸ்ட்ரைட்டு பண்ணக்கூடாது. நீங்க கூட
இது பாருங்க, இங்க பாருங்க, இது பாருங்க,
ஒரு வளைவுங்க, அப்படி ஒரு ஆர்ச் மாதிரி போடணுங்க. இதான் கரெக்டு. ஒரு ஆர்ச், ஒரு செமி சர்க்கிள் போடணும் உங்களை சுற்றி. மைனஸ் இப்படி போடணும். அதே மாதிரி ப்ளஸ் பாருங்க.
போட்டீங்களா? இப்போ இப்படி ஒரு ஆர்ச் போட்டீங்களா? இப்போ அதே டேமை இப்படி திருப்பி போடுங்க. அதே டேமை
கண்ணு பாருங்க, கருவிழி நல்லா மேலே போகும். வளைவா எடுத்து போனதா கருவிழி மேலே போகும், கருவிழி கீழே வரும்.
போட்டீங்களா?
இப்போ பாருங்க, அதே மாதிரி சைடு
இப்போ அதே டேமை சைடில் போடுங்க. அதே டேமை
ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் கண்ணு பாருங்க. ரெண்டு கருவிழி இந்த பக்கம் வருது பாருங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமே இப்படி ஸ்ட்ரைட் பண்ணீங்கன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு மூமெண்ட் இருக்காது.
இப்போ அதே டேம் இந்த பக்கம் போடுங்க.
அந்த சைடு இப்போ ரொட்டேஷன்,
போட்டீங்களா? ஒவ்வொன்றும் 5 5 முறை. இதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும்? அந்த ரொட்டேஷனை வந்து பெரிய ரொட்டேஷனாக பண்ண பாருங்க.
அந்த ரொட்டேஷனும் ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக போடுறீங்க. ஒரே ஈவனாக இருக்கணும் அந்த ரொட்டேஷன்.
ஈவனா
ஏன்னா கண்ணை சுற்றி பண்ணுறோம்.
ஒரே டைரக்ஷன் 5 ரொட்டேஷன்.
இந்த பாப்பான்னு சொல்லக்கூடிய இந்த கருவிழியை வந்து நல்லா மூமெண்ட் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நல்லா நீங்கள் பெரிய வட்டமாக எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பெரிய வட்டமாக போடணும். இந்த கைகளை பிரிக்கவே கூடாதுங்க கடைசி வரைக்கும். நிறைய பேர் நடுவில் நடுவில் கையை பிரிக்கிறோம். இது அர்த்தலிங்க முத்திரைன்னு பேர். இந்த லிங்க முத்திரையில் பாதி இது. இப்போ நீங்கள் கையை அப்படியே நல்லா சேர்ந்து இருக்கணும். கை கேப் இருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கணும். கடைசி வரைக்கும் இப்படியே இருந்ததுன்னா கையில் நல்லா ஹீட் இருக்கும். அந்த வாம் என்ன பண்ணணும், கண்ணை கிட்ட தூரம் பார்வை பண்ணிட்டு கிட்ட வைக்கணும்.
இப்போ இந்த வந்து 6 தசைகளை இயக்கிட்ட பண்ணணும் இந்த பயிற்சியில். இந்த இன் அவுட் பண்ணும்பொழுது தான் அந்த ஐரிஸ் மசில்ஸ், செலீரியஸ் மசில்ஸ்னு பாருங்க. இப்போ அவுட் பாருங்க, இன்னும் வரும்பொழுது 2 கருவிழியும் குவியும், அவுட்டு போகும்போது 2 கழுவியும் சென்டருக்கு போயிடும், விரியும்.
குவிதல் விரிதல், குவிதல் விரிதல், குவிதல்.
நீங்கள் பண்ணும்போது ஒருத்தரை பார்க்க சொல்லுங்க, உங்கள் கண்ணில் மூமெண்ட்டே தெரியும் அப்படின்னு.
கிட்டக்க எடுத்துட்டு வரும்போது ரெண்டு கருவிடியும் இங்கே வந்துடும். கை அவுட்டில் போனோடனே ரெண்டு கருவிடியும் சென்டருக்கு போயிடும். இப்போ பாருங்க, இந்த முறையில் தான் இந்த கண் பயிற்சியை செய்யணும். அந்த ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இந்த கண் பயிற்சி பாருங்க, எந்தெந்த டைரக்ஷனில் பண்ணும்பொழுது ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் பாருங்க, எங்கேருந்து நம்ம அந்த ஆங்கிள் எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க. இப்படித்தான் ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் இந்த கருவிழியை நாம் இந்த டைரக்ஷன் நாம் இப்படி எடுத்துட்டு போகும் பொழுது அப்போ தான் வெளிப்புறத்தில் இருக்கிற 6 வகையான தசைகளை இயக்குகிறோம். அதுக்கப்புறம் கடைசியில் பாருங்க, அந்த இன் அவுட் பண்ணும் பொழுது தான் அந்த ஐரிஸ் மற்றும் செலிரியஸ் மசில்ஸை நம்ம வந்து இயக்குகிறோம்.
ஏன்னா நம்ம கண்ணு ரொம்ப நம்ம உடம்புல இருக்க தோல்லையே ரொம்ப மெலிசான தோல் கண் தோல்களும் உள்ளங்கை தோலும் தான். இப்போ கண்ணு பாருங்க, நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்து DSLR கேமரானா ஒரு ஜூம் இன் ஒரு ஜூம் அவுட் தான் இல்லைங்களா? நம்ம கண்ணில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோன் இருக்குது. அந்த 2 லட்சம் கோன் இப்போ ஒரு 50 பேர் 60 பேர் உட்காந்தாலும் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ட்ரெஸ் கலர் என்னால் என்ன பண்ண முடியுது, ஐடென்டிஃபை பண்ண முடியுது இல்லையா, என்னால் கண்டுபிடிக்க முடியுது. அப்போ ஒவ்வொரு கோனும் ஒவ்வொருத்தர்கிட்ட போகுது. எத்தனை பேர் உட்காந்துருக்கோமோ அத்தனை பேர்கிட்ட போய் அவங்க ரெட் கலர், இவங்க பச்சை கலர், இவங்க ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு ஐயா, இவங்க வந்து க்ரீன் கலரில் புடவை கட்டிருக்காங்கன்னு நம்ம என்ன பண்ணுறது, அந்த கோன் போய் ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணுது. இப்போ இருக்கிறதுலே நம்ம செல்ஃபோனில் மெகா பிக்சல் எவ்வளோ சொல்கிறோம், கேமரா கிளாரிட்டி 100 வந்துருச்சு. கடைசியாக இப்போ 100 கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுடைய கண்ணோட பிக்சல்ஸ் பார்த்தீங்கன்னா 576ங்க மெகா பிக்சல்ஸ் நம்மளோட கண்ணு. இருக்கிறதுலே ரொம்ப சுப்பீரியர் கேமரா நம்மளோட கண்ணு தான். அப்போ அந்த கண்ணை எவ்வளோ நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், அதோட லெவலை எவ்வளோ அழகாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த கண்ணை வந்து நம்ம நல்ல மூமெண்ட்டு கொடுத்து ட்ரை ஆக்காமல் நல்லா வச்சுக்கணும். இப்போ நிறைய மூமெண்ட்டே என்ன போச்சு, கண்ணுக்கு குறைஞ்சி போச்சு. ஒரு ஒர்க் பண்ணால் கூட லேப்டாப்பில் அப்படியே ஆன்லைன் என்ன பண்ணுறோம், கண்ணை அப்படியே ஸ்டாக்னட்டாக ஒரு நிலை குத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ கண்ணை இமைக்கிறது குறைஞ்சி போச்சு. அப்பப்போ கண்ணை இமைக்கிறது, கண்ணை ட்ரை இல்லாமல் பார்த்துக்கிறது, நம்ம பயிற்சிகள் செய்யணும். பயிற்சி செஞ்சால் கண் நரம்புகள், ஏன்னா இந்த கண்ணை ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி இந்த வாட்சை ஓப்பன் பண்ணால் பின்னாடி கன்ஜஸ்டடாக எலக்ட்ரானிக் சிஸ்டம் இருக்குமோ அந்த மாதிரி நரம்பு முடிச்சுகள் நிறைய இருக்குது. மூளையிலேருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, டைரெக்டாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு உறுப்பு பார்த்தீங்கன்னா கண்ணு தான். அதனால தான் உங்களுக்கு ஒரு தலை வலிச்சா கூட டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, போய் ஐ செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது காரணம் அதான். இப்போ கண்ணை பத்திரமா பார்த்துக்கணும்.
சரிங்களா? கடைசியில் வந்து இந்த ஐ பாமிங், இந்த ஐ பாமிங் ஃபார் 1 மினிட். இந்த ஐ பாமிங் ஒரு நிமிஷம் கம்பல்சரியாக பண்ணணும். ஏன்னா இந்த கைகளை கோர்த்து வச்சுருக்கீங்க, அப்போ கைகளில் வந்து பயோமேக்னட்டிசம் ஜீவகாந்தம் அதிகமாக குவிஞ்சிருக்கும் கைகளில். அந்த குவிஞ்சிருக்கிற ஜீவகாந்தத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடைசியில் என்ன பண்ணணும், ஒரே ஒரு தடவை லைட்டாக ரப் பண்ணிவிட்டு ரெண்டு கண்களில் வச்சுக்கிட்டு கண்கள் வழியாக அந்த ஆற்றல் உடல் உள் உறுப்புகளுக்கு உள்ளே இறங்கிறத நம்ம வந்து அப்படி நல்லா பாவனை சரியான முறையில் உணரணும்.
புரியுதுங்களா? ஏன்னா இப்போது மூளைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு உறுப்பு அப்படின்னு நம்ம மெயினாக இந்த உறுப்பை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக இந்த இடம் இதோ இருக்கு பாருங்க, நெத்தி பொட்டு. இந்த அந்த அண்ணான் காலம் நம்ம மசாஜ் பயிற்சியில் பண்ண போகிறோம் இப்போ அது. ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதனோட தொடர்புன்றதை நம்ம வந்து மசாஜ் பயிற்சியில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்போது இந்த கண்ணை நம்ம சரியாக இயக்கினாலே நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளினுடைய 30% நரம்புகள் சரியான முறையில் வேலை செய்யும். அந்த 22,330 நரம்புகளையும் இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் எந்த பயிற்சி? இந்த கண் பயிற்சி. வலம் இடம், அப் அண்ட் டவுன், இடது லெஃப்டிலிருந்து ரைட் அப்பு போயிட்டு வருது. அப்புறம் ரைட் சைடு பாட்டத்திலிருந்து லெஃப்ட் சைடு அப்பு போயிட்டு வருது. எல்லாம் 5 5 முறை, வலச்சுழலாக 5 முறை, இடச்சுழலாக 5 முறை, அதுக்கப்புறம் இன் அவுட்டு. இந்த பயிற்சியை நம்ம வந்து முறையாக இந்த பயிற்சியை நம்ம வந்து செய்யும் பொழுது நமக்கு இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், eye glaucoma, eye sugar, eye dryness பிரச்சனை, கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ரா கண்ணில் புரை விழுதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வந்தாலும் கண் பிரச்சனை வந்ததுன்னா ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வரும். புரியுதுங்களா? ஸ்பைனல் கார்டில் கழுத்து வலியில் பிரச்சனை வந்தாலும் கண்ணில் பிரச்சனை வரும். C2 நேரடியாக கண்ணோடு தொடர்பினை உடையது. சர்விக்கல் 2 நேரடியாக கண்களோடு தொடர்பினை உடையது. உங்களுக்கு கழுத்து வலியில் வந்து C2வில் வந்து பல்ஜாயிருக்கு அப்படின்னு ஒரு MRI CT scan சொல்லித்துனா நீங்கள் கழுத்து வலிக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது, கூட எதுக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணோம், கண்ணுக்கும் சேர்த்து கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஏன்னா C2 related with eyes and ears. C1 அப்படின்னு மகராசன பயிற்சியில் பண்ணுறோம் இல்லையா? C1 எதனோட ரிலேட் பண்ணுதுன்னா வந்து தலைவலியோட, IBP தலைவலி, தூக்கம், அதனோட தொடர்புடையது C1. அப்போது அந்த C2 கண்ணோடு தொடர்பினை உடையது. அப்போ கழுத்து வலி இருக்கும்பொழுது நல்லா இருக்கிற கண்ணை கூட என்ன பண்ணும், கழுத்து வலி ஒரு பாதிப்பு வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. அதை நம்ம என்ன பண்ணணும், முறையாக இந்த பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் நமக்கு வந்து சால்வ் ஆகும். இதுதான் வந்து இந்த கண்ணில் இருக்கிற நம்ம இந்த 5 முக்கியமான வர்மா பாயிண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தோம்.